ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ nandu வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணி கழுவி போகணுமோ, ஒரு அஞ்சாறு தண்ணியில் நல்லா கழுவிப்போம். நல்லா அந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு அஞ்சாறு தண்ணியில் க்ளீனாக கழுவியாச்சு. கண்ணாடி மாதிரி இருக்கணும் பாருங்கள், இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும். இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து இதில் சனை இருந்துச்சுன்னா போடலாம், சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இந்த ஓடை லைட்டாக உடச்சிட்டு நான் வந்து இந்த செனையை போடுவேன். நிறைய பிள்ளைங்களுக்கு, வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி ஆயணும்னு தெரியாது. புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் அவங்களாம் கண்டிப்பாக வந்து கற்றுங்க. இப்போ அவங்களே கடைக்காரன் ஆய ஆயிரன்ற பேரில் நிறைய வந்து அவன் வேஸ்ட்டு வேஸ்ட்டு பண்ணிவிடுவான். அதனால் நல்லா இந்த மாதிரி வந்து சுத்தமாக குடல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்படி தான் நான் nandu இப்படி தான் ஆயணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி எடுத்து இந்த பக்கம் இப்படி உரித்து இப்படி ஓப்பன் பண்ணோம்னா இப்படி தொப்பி மாதிரி கழட்டணும். கழட்டினா தான் வந்து இது வந்து இப்படி எடுக்கணும். இந்த சதை மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது கீழே போட்டுடணும். இது யூஸ் பண்ணக்கூடாது. செனை இருந்தால் போடலாம், இல்லைன்னா இதில் ஒரு ஒரு இறப்பை மாதிரி வரும், அதை பிச்சு எடுத்து கீழே போட்டுடணும். இதில் நல்லா கட்டை விரல் வச்சு இப்படி நல்லா வந்து அழுத்தி கழுவிக்கணும். மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டேன். இப்போ இன்னொரு வாட்டி மஞ்சத்தூள் போட்டு நான் க்ளீன் பண்ணுவேன். சுத்தமாக செஞ்சால் தாங்க நீச்சு வாடை அடிக்காது. இந்த செனை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓடுக்குள்ளே ஒரு செனை மாதிரி வரும். அதை வந்து எடுத்துன்னு இந்த செனை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இது உள்ளே ஒரு இறப்பை மாதிரி வரும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்துட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு அதை வந்து நம்ம தொக்கில் போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இது வந்து சாத்துக்குடி சொலை மாதிரியே இருக்கும். இதெல்லாம் போடக்கூடாது, சதை நினச்சி போட்டுறாதீங்க. நல்லா வந்து கை வச்சு இப்படி க்ளீனாக கழுவணும். கழுவிட்டு இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நீச்சு வாசனை இல்லாமல் இருக்கும். சுத்தமாக கழுவுனோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுருந்தேங்க. போட்டுட்டு லேசாக ஒரு உரசு உரசணும். இந்த சேனையெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடணும், அதில் போடக்கூடாது. இப்படி உரசிட்டு குடிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணணும். அவ்வளோதாங்க. ஏற்கனவே ஒரு அஞ்சு முறை கழுவுனதுனால போதுங்க. கழுவுனது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டேன் மஞ்சத்தூள் உப்பு தண்ணியில். இப்போ எடுத்துடலாம், கழுவிடலாம். இந்த மாதிரி செய்து பாருங்களேன், ரொம்ப க்ளீனாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் இன்றைக்கி வாங்கின nandu எல்லாத்துலேயுமே செனை நல்லா இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் செஞ்சால். சரி, வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு thank you மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.